எனது அன்பிற்குரியவர்களே, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நீங்கள் எல்லோரும் நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யமாக இருக்கணும்னு கடவுள்கிட்ட நான் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க. நிலைவாசலில் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, நிலைவாசலில் 2 விளக்கு ஏற்றிருக்கிறேன். தாமரை பூ கோலம் போட்டிருக்கிறேன். எப்போவுமே நான் வெள்ளிக்கிழமை தாமரை பூ கோலம் தான் போடுவேன். முன்னால் வாசல்ல இன்னைக்கு மகாலட்சுமி தாயாருக்கு முல்லைப்பூ கிடச்சிதுங்க. இன்னைக்கு முல்லைப்பூவால் அர்ச்சனை பண்ணியிருக்கிறேன். மகாலட்சுமியே போற்றி, கஜலட்சுமியே போற்றி, அந்த மாதிரி எனக்கு தெரிஞ்ச மகாலட்சுமியெல்லாம் சொல்லி அர்ச்சனை பண்ணியிருக்கிறேன். ஏலக்காயில் நான் 9 வச்சு அர்ச்சனை பண்ணியிருக்கிறேன். நீங்கள் 27 அதுக்கு மேலே 108 அந்த மாதிரி எவ்வளோ வேணால் வச்சுக்கலாம். ஏலக்காயில் அர்ச்சனை பண்ணலாம். அது மகாலட்சுமிக்கு உகந்தது, லட்சுமி கரத்தை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கறது. மகாலட்சுமிக்கு ஏலக்காய் மகாலட்சுமி அம்சம், நமக்கு பண வரவை அதிகரித்து தரும் அப்படின்னு நமக்கு சொல்லுவாங்க. பச்சை கற்பூரம், கிராம்பு இதெல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் வச்சுருக்கிறேன். எப்பவும் போல் ட்ரை ஃப்ரூட்ஸ், முந்திரி, பாதாம், திராட்சை. இன்றைக்கி எனக்கு மாம்பழம் கிடச்சிதுங்க, அதனால நான் மாம்பழம் வச்சுருக்கிறேன் நெய்வேத்தியம் பழத்துக்காக. அப்புறம் ஒரு லெமன் வச்சுருக்கிறேன் திருஷ்டி கழிக்கிறதுக்காக. தீர்த்தம், வெத்தலை பாக்கு. வெள்ளிக்கிழமை குத்து விளக்கு ஏற்றி வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. மகாலட்சுமி நம்ம வீட்டில் தங்கறதுக்கு உண்டான அனைத்து செல்வங்களையும் நமக்கு கொடுப்பாங்க தங்கி, சரிங்களா? இந்த வெத்தலை பாக்கு வச்சு கும்பிடுறதை மகாலட்சுமி நம்ம வீட்டில் செல்வத்தை ஏற்படுத்தி தருவாங்க அப்படிங்கிறது சொல்லியிருக்கிறாங்க நமக்கு ஐதீகத்தில். குலதெய்வ விளக்கு, பக்கத்துலேயே ஒரு விநாயகருக்கு ஒரு விளக்கு, உப்பு தீபம், காமாட்சி அம்மன் விளக்கு எல்லாமே ஏற்றிருக்கிறாங்க. நேற்றுக்கு பண்ணின அலங்காரங்க நல்லா இருந்தது. பூவெல்லாம் வாடாமல் இருந்தது, அதனால் நான் அப்படியே விட்டுட்டேங்க, எடுக்கலை. இப்போ குலதெய்வ பூஜை முடிஞ்சதுங்க, நிறைவடைஞ்சது. 6 to 7க்குள்ளே பண்ணிட்டேன். இதே மாதிரி நீங்களும் பண்ணி மகாலட்சுமி வீட்டில் தங்க வச்சுக்கோங்க. ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா எங்கிட்ட கேளுங்க.
நான் சொல்கிறேன். சரிங்க, நான் வந்து அடுத்த வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேங்க. என்னோடய சேனல் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி ஏதாவது கேட்கணுன்னா கேளுங்க. அப்படியே என்னோட Gowri's Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.